Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பத்தொம்போது வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பணவரவுக்கு உண்டான அமைப்பு, பெரிய முதலீடுகளுக்கு உண்டான அமைப்பு, நல்ல நண்பர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். சிலருக்கு இரவு நேர பயணம் திடீரென்று ஏற்படும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆக்கப்பூர்வமான அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கு லாபம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஏற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, வியாபாரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பில் ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய அமைப்பு. அதற்கேற்றவாறு பயணம் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். பெரியவர்கள் சில ஆலோசனை சொல்வார்கள். அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்காமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ரிஷபத்திற்கு நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பகல் மணி பதினொன்று நாற்பத்தி நாலு வரை சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டிரம் இருந்தாலும் வாகனங்களிலும் தேகாரோக்கியத்தில் மட்டும் கவனம். மற்றபடி முன்னேற்றத்திற்கோ எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டமோ ஒன்றும் உங்களை மட்டப்படுத்தாது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் நல்லதே ஏற்படும். சூரியன் வலுத்து உள்ளதனால் தைரியம் ஏற்படும். இதுவும் கடந்து போகும் என்ற நிம்மதி ஏற்படும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். காலை மணி பதினொன்று நாற்பத்தஞ்சு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்ப விஷயம், வண்டி வாகன விஷயம், தேகாரோக்கிய விஷயத்தில் நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். மற்ற அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஆனாலும் அஷ்டம சனியுடன் சேர்ந்த சந்திரன் இருப்பதனால் சுருங்கி படுத்துக்கொள்ளலாமா, ஓய்வு தேவையா என்பது மனம் சொல்லும். அதுக்கு நீங்கள் தான் பதில் அளிக்க வேண்டும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எல்லோரும் உங்களுக்கு யாரெல்லாம் தூண்டி விட்டார்களோ உங்கள் பிரச்சனையை பார்த்து அவர்களெல்லாம் ஒதுங்கி கொள்ளக்கூடிய நாள். துணை அல்லது துணைவியார் விஷயத்திலிருந்து சாதாரண சண்டை பெரிய அளவுக்கு குடும்பத்தில் சேதாரம் ஏற்படுத்திவிடும். அந்த சேதாரம் உங்களை பதப்படுத்திவிடும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய நாள். முப்பது வயதை கடந்தவர்கள் மிக மிக கவனம் குடும்பத்தில். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. பதட்டம் குறையக்கூடிய நாள். குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் அவர்கள் சொல்வதை கொஞ்சம் கேட்டால் உங்களுக்கு எல்லாமே சௌகரியம். அவர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்து கொள்ளக்கூடிய கன்னியா ராசிக்காரர்களுக்கு யோக பலங்களும் அனுகூலங்களும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உணவு விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை துணைவியாரிடம் மனமிட்டு பேசுவதும் ஏற்றத்தை தரும். தொழிலையே, உத்தியோகத்தையே, வியாபாரத்தையே, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே பிஸி பிஸி என்று பிலிம் காட்டாமல் கொஞ்சம் குடும்பத்திற்காக நேரத்தை ஒதுக்குவது உங்களுக்கு இன்றையிலிருந்து நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால் படிக்கட்டில் இறங்குகின்ற சமயத்தில், வண்டி வாகனத்தில், பெரிய இடத்தில் வேலை செய்கின்ற சமயத்தில், அதாவது உயரமான இடத்தில், சமையல் அறையிலெல்லாம் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது இன்றைக்கு மிக மிக முக்கியமான அமைப்பு. இரத்த பந்த உறவுகளுடன் மனம் விட்டு பேசாமல் ஆவேசப்பட்டு பேசுவது பிரச்சனை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கலெல்லாம் இன்றைக்கு தீரும். கண்டிப்பாக குடும்பத்தினருடன் வெளியில் செல்வது, நண்பர்கள் வீட்டுக்கு செல்வது, உறவினர் வீட்டுக்கு செல்வது என்று சந்தோஷமும் அனுகூலமும் மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய அருமையான நாள். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர தீர மனதில் தெளிவு ஏற்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம். வார்த்தைகளில் மட்டும் நிதானம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தேகாரோக்கியத்தில் வாகனத்தில் சிறிது கவனமாக இன்று இருப்பது முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுடைய முயற்சியெல்லாம் கருணையாக பார்க்கப்படும். அதேபோல் தேகாரோக்கியத்தில் ஏதாவது டாக்டர் கிட்ட பார்க்க வேண்டுமென்றாலும் செய்துவிட்டு வருவது நன்மை ஏற்படுத்தி தரும். பதட்டமில்லாமல் இன்று நாள் போனாலே போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கண்டிப்பாக பிள்ளைகள் விஷயத்திற்காக சிறிது செலவுகள் காட்டினாலும் அதற்காக உணர்ச்சி வசப்படாமல் அந்த செலவுகளை எடுத்துக்கொள்வது நன்மை தரும். சுபவிரயத்திற்கு உண்டான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய ஏற்றம், நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக காணப்படுகிறது. தாய் வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் சுபிட்சமும் சந்தோஷமும் காணப்படக்கூடிய நாள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சி சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.